أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله على كل حال، الصلاة والسلام على النبي صلى الله عليه وسلم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: الحياء شعبة من الإيمان، الصلاة مفتاح الجنة، كما قال رسول الله صلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்பாளனுமாகிய ஏக இறைவன் அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு விஷயத்தை கண்டித்தார்களோ, எந்த ஒரு விஷயத்தை வெறுத்தார்களோ, எந்த ஒரு விஷயத்தை தடுத்தார்களோ, அந்த ஒரு விஷயம் இவ்வுலகில் மிக சகஜமாக பரவிவிட்டது. அந்த ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால் அதுதான் புறம் பேசுதல். அயகுல லஹ்ம அஹீஹி மைத்தன், ஒருவன் ஒருவனை பற்றி புறம் பேசாதே, உன் சகோதரனின் மாமிசத்தை அறுத்து சாப்பிட விரும்புவாயா? எப்படி விரும்புவாய்? விரும்ப மாட்டாய். எவ்வளவு கடுமையாக இறைவன் பேசுகிறான் பாருங்கள். அப்படி இருக்கும் பொழுது ஏன் உன் சகோதரனை பற்றி புறம் பேசுகிறாய்? புறம் என்றால் என்ன? நபீரத்திலே கேட்கப்பட்டது, யா ரசூலுல்லாஹ், புறம் என்றால் என்ன? நபி அவர்கள் சொன்னார்கள், அவன் இல்லாத நேரத்தில் அவனை பற்றி பேசுவது அவன் வெறுக்கக்கூடிய செயலை. மறுபடியும் நபீரத்திலே கேட்கப்பட்டது, யா ரசூலுல்லாஹ், அவன் செய்த செயலை பற்றி பேசுவதில் என்ன தவறு இருக்கிறது? Prophet Muhammad sallallahu alaihi wasallam said that it is wrong to talk about what he did in his absence. அவன் இல்லாத நேரத்தில் அவன் செய்த செயலை பற்றி பேசுவதுதான் புறமென நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதைத்தான் குர்ஆனும் கூறுகிறது, அல்லாஹும் கூறுகிறான், it is like eating your brother's flesh. உன் சகோதரனின் மாமிசத்தை சாப்பிடுவதற்கு சமம். உன் சகோதரனின் மாமிசத்தை சாப்பிடுவதற்கு சமம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வுலகில் ஒரு மிகப்பெரிய அழைப்பை சொன்னார்கள். யா மஅஷர மன் ஆமன பிலிசானி. யாரை அழைக்கிறது தெரியுமா இந்த அழைப்பு? யாரை அழைக்கிறது தெரியுமா இந்த அழைப்பு? நாவால் ஈமான் கொண்டு, நாவால் இறைவனை ஏற்றுக்கொண்டு, உள்ளத்தில் ஈமான் இறங்காதவர்களே, இறை நம்பிக்கை கொண்ட ஒரு முஃமினை பற்றி புறம் பேசாதீர்கள், அவர்களின் குறைகளை தேடி திரியாதீர்கள். எவன் ஒருவன் தன் சகோதரனின் குறைகளை தேடி திரிகிறானோ, அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சந்தேகமே வேண்டாம், கட்டாயமாக அல்லாஹ் அவனுடைய குறைகளை தேடி திரிவான்.
அவன் குடும்பத்தார்கள் மத்தியில் நிற்கும் நிலையில் அதை வெளியே கொண்டு வருவான். இதை இது இறை நம்பிக்கையாளர்களை அழைத்துச் சொல்லவில்லை, முஃமின்களை அழைத்துச் சொல்லவில்லை. மாறாக இப்படிப்பட்டவர்கள் நிஃபாக்கை உடையவர்கள், முனாஃபிக்குகள், பாவிகள். அப்படி ஈமான் உள்ளத்தில் இறங்காமல் நாவால் மொழியக்கூடியவர்களே, ஒரு முஃமினை பற்றி புறம் பேசாதீர்கள். உங்கள் நாவால் பிறருடைய மானம் கீழே விழுந்து விட அனுமதித்து விடாதீர்கள். ஒன்று சொல்லவா, காபா எவ்வளவு புனிதமானது, எவ்வளவு புனிதமானது. அந்த காபாவை ஒருவன் சேதப்படுத்துவதை எப்படி பார்ப்போம்? உயிரை கொடுத்தாவது காப்பாற்றுவோம். ஒருமுறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபாவை தவாஃப் செய்யும் போது காபாவை பார்த்து கூறினார்கள், நீ சுத்தமானவன், உன் கண்ணியம் எவ்வளவு உயர்ந்தது. ஆனால் இந்த முஹம்மதின் உயிர் எவன் கரத்தில் மீது இருக்கிறதோ அவன் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன், உன்னுடைய கண்ணியத்தை விட இறை நம்பிக்கை கொண்ட ஒரு முஃமினுடைய கண்ணியம் மேலானது. அல்லாஹ் அக்பர். இறை நம்பிக்கை கொண்ட ஒரு முஃமினுடைய கண்ணியம் மேலானது. இதை ஒரு ஒரு செய்தியைக்குரிய உரையை நான் முடித்துக் கொள்கிறேன். காபாவை உடைப்பதை விட, காபாவை சேதப்படுத்தியதை விட மிகப்பெரிய பாவம் ஒரு முஃமினுடைய கண்ணியத்தை பாழாக்குவதென மார்க்க அறிஞர்கள் சொல்கிறார்கள். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிந்தித்து பாருங்கள், நாம் எல்லோரும் யார்? புறம் பேசுபவர்களா? அல்லாஹ் பாதுகாக்கட்டும். முஃமின்களா? அறிந்தவன் அல்லாஹ் ஒருவனே. எனவே உலகில் வாழ்ந்து முஃமினாக மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் தந்தருவாக என்ற துவாவுடன் விடைபெறுகிறேன். வாஹிதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.